வணக்கம். அரியலூர் மாவட்ட நீதித்துறை மற்றும் அரியலூர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு இணைந்து நடத்தும் சர்வதேச மகளிர் தின விழா மார்ச் எட்டு மற்றும் சர்வதேச பெண் நீதிபதிகள் தினம் மார்ச் பத்து நேற்று கொண்டாடப்பட்டது. இனி விரிவான செய்திகள். தேசிய சட்டப்பணிகள் ஆணைக்குழு, மாண்புமிகு உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் மற்றும் தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு வழிகாட்டுதலின்படி அரியலூர் மாவட்டத்தில் இயங்கும் அரியலூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் நேற்று மாலை தேச மகளிர் தின விழா மற்றும் சர்வதேச பெண் நீதிபதிகள் தின விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்வில் அரியலூர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் தலைவர் எம் கிறிஸ்டோபர் முதன்மை மாவட்ட அமர்வு நீதிபதி அவர்கள் துவங்கி வைத்து தலைமை தாங்கினார். தலைமை நிர்வாக அதிகாரி திருமதி எம் மகாலட்சுமி அவர்கள் வரவேற்பு உரை வழங்கினார். திருமதி எஸ் வி சாந்தி வழக்கறிஞர் அவர்கள் நடனம் ஆடினார். வாழ்த்துரை வழங்க திரு ஏ திரு ஏ கர்ணன் கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிபதி, குடும்ப நல நீதிபதி திரு செல்வம், திரு பி சரவணன் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் மற்றும் செயலாளர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு அரியலூரில் திருமானு ரெய்கானா பிரவீன் மற்றும் திருமதி கற்பகவள்ளி ஆகியோரும் ஆகியோரும் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். அரியலூர் வழக்கறிஞர் சங்க தலைவர் திரு மனோகரன் மற்றும் அட்வொகேட் அசோசியேஷன் தலைவர் கே ஆர் சிவம் மற்றும் எஸ் பகுத்தறிவாளன், எஸ் தனலட்சுமி, திருமதி கோமதி, பல வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். வட்ட சட்ட பணிகள் குழு தலைவர் மற்றும் சார்பு நீதிபதி முனைவர் திருமதி ஏர் லதா அவர்கள் கலந்து கொண்டு நீதிபதிகள் தினத்தை குறிப்பிட்டு சிறப்புரையாற்றினார்கள். வட்ட சட்ட பணிகள் குழு தலைவர் மற்றும் செந்துறை மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதித்துறை நடுவர் செல்வி எஸ் ஆக்னேஸ் ஜெயகிருபா ஆகியோர்களும் கலந்து கொண்டார்கள். மேற்படி அனைத்து ஏற்பாடுகளையும் அரியலூர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் தலைவர், செயலாளர் மற்றும் சட்டப்பணிகள் ஆணைக்குழு ஊழியர்கள் செய்திருந்தார்கள். மேற்படி பெண் அரசு ஊழியர்களும் பெண் வழக்கறிஞர்களுக்கும் போட்டி வைத்து வெற்றி பெற்ற அனைவருக்கும் நீதிபதிகள் பரிசு வழங்கினார்கள். இந்நிகழ்வில் நீதிமன்ற ஊழியர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.